திருவள்ளூர் மாவட்டத்தில்தான் மாநில நெடுஞ்சாலைத்துறையில் 4 வழி சாலைகள் அதிகம் அமைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பருத்திப்பட்டு திருவேற்காடு இடையே கூவமாற்றின் குறுக்கே புதிதாக உயர்மட்ட பாலம் கட்டப்பட்டுள்ளது. 18 கோடியே 40 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 94 மீட்டர் நீளமும் 17 மீட்டர் அகலத்திலும் இருவழி பாதையுடன் இரு பக்கமும் மிதிவண்டி பாதை மற்றும் பாதசாரிகளின் நடைபாதையுடன் இப்பாலம் புதிய வகையில் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. திருவேற்காட்டில் அமைச்சர் நாசர் தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட பால திறப்பு விழாவில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு கலந்து கொண்டு பாலத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து மேம்பாலத்தின் மீது அமைச்சர்கள் தங்கள் வாகனங்களில் சென்று சோதனை செய்தனர். முன்னதாக அமைச்சர் எ.வ.வேலு பேசுகையில், இந்த ஆட்சியில் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் செயல்படுவதாகவும் அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் தரமான சாலைகள், பாலங்களை அமைத்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.
பொதுவாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய ஆட்சிக்கு பெயர் திராவிட மாடல் ஆட்சி என்று பெயரிட்டார்கள். பெயரிட்டதோடு மட்டுமல்ல, இந்த ஆட்சியில எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் ஆட்சியிலே ஒரு பங்காக இருக்கிற நெடுஞ்சாலைத்துறை, அதன் மூலமாக தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே சாலைகள் அமைப்பது, குறிப்பாக தரமான சாலைகள் அமைப்பது, பாலங்கள் அமைப்பது போன்ற பணிகளை சிறப்பாக இந்த துறையின் சார்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
திருவேற்காடு பகுதி மக்களின் கோரிக்கைக்கு ஏற்ப இந்த மேம்பாலம் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்த அமைச்சர், தமிழ்நாட்டிலேயே திருவள்ளூர் மாவட்டத்தில்தான் மாநில அரசின் 4 வழி சாலை அதிக அளவில் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறினார்.
முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கி இந்த ஆட்சி வந்தவுடனே தான் மாநில நெடுஞ்சாலையின் மூலமாக 4 வழிச்சாலை அமைக்கிற திட்டத்தை கொண்டு வந்தோம். அதை ஏறத்தாழ நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் 277 கிலோமீட்டர் தூரம் இந்த 4 வழிச்சாலை. எனக்கு தெரிஞ்ச அநேகமா தமிழ்நாட்டிலேயே திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் 4 வழிச்சாலை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக திராவிட மாடல் ஆட்சியில் செய்து கொண்டிருக்கிறோம்.
நிகழ்ச்சியில் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அரசு செயலாளர் டாக்டர் ஆர் செல்வராஜ், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், திருவேற்காடு நகர்மன்ற தலைவர் மூர்த்தி, துணைத் தலைவர் ஆனந்தி ரமேஷ் மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.